இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இணைகிறார். அவருடன் பேசலாம். ஹரிகிருஷ்ணன், முதலீட்டாளர்கள் மாநாடானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனால் எத்தனை பேர் பயனடைய வாய்ப்பு இருக்கிறது? யாரெல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள்? இந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன? விவரங்களை சொல்லுங்க.
மதுரையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் முதலீட்டாளர் மாநாடானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. சற்று முன்னதாக இந்த நிகழ்வானது மதுரை சிந்தாமணியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் அரங்கில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த முதலீட்டாளர்கள் மாநாடை பொறுத்தளவுக்கு பல் தொண்ணூத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. மதுரை மற்றும் அதனை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய நிறுவனங்களின் வேலைவாய்ப்பு தொடர்பாக தொண்ணூத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தற்போது போடப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்ற இருக்கிறார். மாநாட்டில் அமைச்சர்கள் T R B Raja, Moorthy, P T R Palanivel Thiagarajan, Madurai நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் ஆகியோர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். மதுரை சிந்தாமணி பகுதியில் உள்ள அரங்கிலே முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பில் முதலீட்டு கொள்கையில் ஐம்பத்தி ஆறாயிரம் ஐம்பத்தாறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தாறு புதிய வேலைவாய்ப்புகளுக்காக வழிவகுக்கும் வகையிலே தொண்ணூத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தான் இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. தமிழ்நாடு வளர்கிறது எனும் தலைப்பில் மாபெரும் முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆனது தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த இந்த மாநாட்டில் மொத்தம் தொண்ணூத்தி ஓரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மதுரையை மையப்படுத்தி இருக்கிற பிரபல நிறுவனங்கள், தமிழகத்தின் மற்றும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள் வேலை வாய்ப்புக்கான இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. இவற்றின் வாயிலாக நான் முன்னதாக கூறியது போல முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது புள்ளி முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் இதனில் ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் வழிவகுக்கிறது. அத்துடன் மேலூரில் சிப்காட் தொழில் பூங்காவுக்கான அடிக்கல் இன்னும் சற்று நேரத்தில் நாட்டப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மேலூரிலே புதிய சிப்காட் தொழில் பூங்காவுக்கான அடிக்கல் நாட்ட இருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக விழாவிலே அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தளவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பின்பு மதுரை மாவட்டத்திற்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து கோடியில் பதினெட்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தோரு வளர்ச்சி திட்ட பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு திட்டங்கள் மதுரைக்கு கொண்டு வந்திருந்தாலும் கூட இந்த தொழில்துறையை மையப்படுத்தி தற்போது இந்த மாநாடானது தமிழ்நாடு வளர்கிறது என்கிற மாநாடு ஆனது நடைபெற்று வருகிறது. அந்த மாநாட்டில் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் பங்கேற்று தற்போது தற்போது அவர் முன்னிலையிலே தொண்ணூத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மதுரையை பொறுத்தளவிற்கு தொழில்துறை சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா வளர்ச்சி, சுற்றுலா மற்றும் பல்வேறு துறைகள் சார்பாக தொழில்துறை வளருவதற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பல்வேறு காலகட்டங்களிலே மதுரைக்கு பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்திருந்தாலும் கூட இந்த தொழில்துறை மாநாட்டிலே பல்வேறு புதிய அறிவிப்புகள் வந்ததில் அது இந்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்திருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தளவிற்கு இன்னும் அந்த விழாவில் பேச இருக்கிறார். குறிப்பாக அந்த மேலூர் சிப்காட் பூங்காவானது, தொழில் பூங்காவானது அதற்காக அடிக்கல் நாட்ட இருக்கிறார்கள். அதில் விரைவில் பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மதுரையை பொறுத்தளவிற்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் வந்திருக்கிறது. மிக முக்கியமாக மதுரை என்பது தென் மாவட்டங்களின் நுழைவாயிலாக இருக்கிறது. இங்கு சிறு குறு தொழில்கள் அதிக அளவில் இருக்கிறது. ஏறத்தாழ பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது. அதை மேம்படுத்துவதற்கும் அதை வளர்ச்சி பாதையில் அழைத்து செல்வதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகள் தொழில்துறை சார்பில் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இந்த இந்த மதுரையில் நடைபெற்றக்கூடிய அந்த தொழில்துறை மாநாட்டு பல முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட இருக்கிறது. மிக முக்கியமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசும் இன்னும் சற்று நேரத்தில் பேச இருக்கிறார். அதிலே மதுரைக்காக பல்வேறு புதிய திட்டங்கள் அறிவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதிலே பல்வேறு தொழில்துறை சார்ந்த திட்டங்களை அறிவிப்பார் என்று எதிர்பார்ப்புகள் காத்திருக்கிறது. ஏற்கனவே மதுரைக்காக ஒரு நூத்தி ஐம்பது கோடி ரூபாயில் புதிய உயர்மட்ட மேம்பாலத்தை திறந்து வைத்துவிட்டு இரண்டாவது நிகழ்வாக தொழில்துறை மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக உத்தங்குடியில் இருக்கக்கூடிய நலத்திட்டம் வழங்கக்கூடிய முகாமிலே பங்கேற்க இருக்கிறார். அந்த விழாவிலே பங்கேற்க இருக்கிறார். அதில் மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பேர் பேருக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட இருக்கிறது. குறிப்பாக அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் மட்டும் வழங்கப்பட இருக்கிறது. இப்படி மற்றும் முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டமான அமிர்த் குடிநீர் திட்டமும் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். இப்படி நிகழ்வானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார்கள்.
மதுரையில் முதலீட்டாளர்கள் மாநாடானது தொடங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழு தகவல்களையும் வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்தி தொகுப்பில் மீண்டும் இணையலாம்.